நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் அமையும். அதே போல நம்ம மனசுல எப்பவுமே உயர்வான எண்ணத்தை மட்டுமே கடைபிடிப்போம் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். அறிவோம் வாங்க. அதிகாரம் ஊக்கமுடைமை. உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்கள், அந்த நினைவுகள், நினப்பு எல்லாமே உயர்ந்தவையா இருக்கணும். நம்ம நினைக்கிறது நமக்கு கிடைக்கலனா கூட, உயர்நிலை ஆகலைனா கூட நம்முடைய எண்ணங்கள் மட்டும் சோர்ந்து போகவே கூடாது. நான் ஐஏஎஸ் ஆக போறேன், நான் ஐபிஎஸ் ஆக போறேன் அப்படின்ற அந்த எண்ணம் நம்ம மனசுல இருக்குன்னா அந்த எண்ணத்தையே உயர்வாகவும் அதுக்கு உண்டான முழு முயற்சியும் எடுக்கும்போது நம்முடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்கிறார் வள்ளுவர் பெருந்தகையார். திருக்குறளை என்றென்றும் நாமும் கற்போம், நம்முடைய குழந்தைகளுக்கும் பொருளுடன் கற்பிப்போம். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.